பிறக்கும்போது தாயின் கருவறையில் இருந்து வெளி உலக பார்வையில் வரவேற்பு அநேகம் உனக்கு. வளரும்போது ஒரு மகாராணி போல் உன்னை நடத்தப்படுகிறாய் அப்பா அம்மாவின் பாசத்தால். புகுந்த வீடு செல்லும் போது சில கனவு நனவாகிறது, சில கனவு கனவாகிறது. அம்மாவின் பெருமையின் மகத்துவம் புகுந்த வீட்டிற்கு வந்து உணர்கிறாய். குழந்தை தட்டி விழக்கூடாது என அதனை பிடிக்க போய் தான் தட்டி தடுமாறி விழுந்து பிடிப்பவள் தாய். தாயின் வீட்டில் தாய் அருகே இருக்கும்போது புரியவில்லை அவளின் அன்பு. பிரிவு எனும் கட்டத்தில் புகுந்த வீடு வந்தவுடன் அன்னையை தொலைத்ததை தேடுகிறாய். அன்பின் பரிமாற்றம் தொலைபேசியில் தொடர்கிறது. சமையல் முதல் குழந்தை பராமரிப்பு வரை அம்மாவினுடைய ஆலோசனை பெற விரும்புகிறாய். புகுந்த வீட்டிற்கு வந்த பின்பு அம்மாவின் மதிப்பை உணர்கிறாய். நாம் இந்த உலகிற்கு வந்த நம்மை அறிமுகப்படுத்தியவள் அவளே. அவளை நாம் எத்தனை முறை அவமதித்த காலமும் உண்டு. கால நேரம் பார்க்காமல் பத்து ரூபாய் கூட வாங்காமல் சேவை செய்யும் மகத்தான மனதை பெற்றவள் அவளே. பாலூட்டி சீராட்டி வளர்த்த நம் அன்னையை பாராட்டி பேசுவோம். அவளை நம் நினைவில் என்றும் நினைவு கொள்வோம் நம் வாழ்நாளில்.